எல்லா புகழும் இறைவனுக்கே சொந்த பாடல். பாடல் பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நாடுகளில் சிறந்த நாடு பாரத நாடு, நம் பாரத நாடு. நாடுகளில் சிறந்த நாடு பாரத நாடு, நம் பாரத நாடு. நல்லதையே செய்து வரும் தமிழ் திருநாடு, நம் பாரத நாடு. நல்லதையே செய்து வரும் தமிழ் திருநாடு, நம் பாரத நாடு. நாடுகளில் சிறந்த நாடு பாரத நாடு, நம் பாரத நாடு. எதற்கும் எதுக்கும் கையேந்தி நிற்காத நாடு, எதற்கும் எதுக்கும் கையேந்தி நிற்காத நாடு. என்றும் என்றும் உழைக்கும் இந்த பாரத நாடு, என்றும் என்றும் உழைக்கும் இந்த பாரத நாடு. கலைமகளையும் நிலமகளையும் போற்றுகின்ற நாடு, கலைமகளையும் நிலமகளையும் போற்றுகின்ற நாடு. காவிரி தாய் வருவதாலே வாழ்த்துகின்ற நாடு, காவிரி தாய் வருவதாலே வாழ்த்துகின்ற நாடு. நாடுகளில் சிறந்த நாடு பாரத நாடு, நம் பாரத நாடு. பயன்மிகுந்த எந்திரங்கள் படைத்த எங்கள் நாடு, பக்தியிலும் சக்தியிலும் சிறந்து விளங்கும் நாடு. பயன்மிகுந்த எந்திரங்கள் படைத்த எங்கள் நாடு, பக்தியிலும் சக்தியிலும் சிறந்து விளங்கும் நாடு. திருவள்ளுவர் பாரதியார் அவதரித்த நாடு, திருவள்ளுவர் பாரதியார் அவதரித்த நாடு. திருமகளும் திருமாலும் ஆட்சி செய்யும் நாடு, திருமகளும் திருமாலும் ஆட்சி செய்யும் நாடு. நாடுகளில் சிறந்த நாடு பாரத நாடு, நம் பாரத நாடு. அறிஞர்களும் புலவர்களும் ஆசி தந்த நாடு. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அரியணை அமர்ந்ததிந்த நாடு. அறிஞர்களும் புலவர்களும் ஆட்சி செய்த நாடு. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அரியணை அமர்ந்ததிந்த நாடு. தேசத்தந்தை காந்தி மகான் அவதரித்த நாடு, தேச மகன் காந்தி மகான் அவதரித்த நாடு. நல்ல தெய்வீக மனம் கமழும் தமிழ் திருநாடு, நல்ல தெய்வீக மனம் கமழும் தமிழ் திருநாடு. நாடுகளில் சிறந்த நாடு பாரத நாடு, நம் பாரத நாடு. நல்லதையே செய்து வரும் தமிழ் திருநாடு, நம் பாரத நாடு. பாடல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.